வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே இருந்த இடர்பாடுகளும் தடைகளும் உங்களை விட்டு இன்று முழுமையாக நீங்கும் நாளாக இருப்பதால் மிக மன நிறைவோடு இருப்பீர்கள். மேலும் பல நாளாக இருந்த பொருளாதார தடையும் நீங்க பெறுவதால் இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று குழப்பமான நாள் என்றே சொல்லிவிடலாம். எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் தவிப்பீர்கள். மேலும் நீங்கள் சும்மா இருந்தாலும் பிரச்சனை உங்களை தேடி வரும் நாளாக இருப்பதால் எந்த விஷயத்தை செய்யும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதும் நிதானமாக நடந்து கொள்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்பாடுகள் யாவும் இன்றைய நலன் கருதி இல்லாமல் எதிர்காலத்தை குறித்தே இருப்பதால் மிகவும் கச்சிதமாக இருக்கும். மேலும் உங்கள் செயல்பாட்டிற்கு உங்களை சார்ந்தவர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறும் நாளாக இருக்கும். இந்த நாளை ஒரு பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த தடைகள் க முழுவதுமாக உங்களை விட்டு நீங்குவதை பார்த்து மிகவும் மனநிறைவோடு இருப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் யாவும் தீர்வதோடு எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பையும் இன்று தொடங்குவீர்கள். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். மேலும் பலருடன் பேசும்போதும் மிகவும் கவனமாக பேசுவதும் பொருளாதார விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பதும் இன்று நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று மாபெரும் காரியத்தை மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக திட்டமிட்ட வேலைதான் தடைகளும் தாமதமும் வந்தது. இன்று தடைகள் விலகி நிறைவாக செய்து முடிப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு பல விதத்திலும் ஏற்றமான நிலைமை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே தொல்லை கொடுத்திருந்த ஒரு விஷயம் இன்று உங்களை விட்டு முழுவதுமாக நீங்க பெறுவதோடு ஒரு தன்னம்பிக்கை வரும் நாளாகவும் இருக்கும். மேலும் வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலையும் மாறி நல்ல லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று சிறுதூர பயணம் ஒன்று செய்து அதனாலும் ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று சமுதாயத்தில் உங்களுக்கென்று தனி அடையாளம் கிடைக்கப்பெறும். இதற்கு காரணம் உங்கள் செயல்பாடும் மற்றவர்களிடம் நீங்கள் அணுகுமுறையும் தான். மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு உங்கள் வேலைகளை முடிப்பதாலும் மற்றவர்களின் நலன் கருதி செய்வதாலும் இன்று மாபெரும் லாபத்தையும் பாராட்ட பாராட்டையும் பெறுவீர்கள். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மாபெரும் காரியத்தை மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு ஒரு தன்னம்பிக்கை அடையும் நாளாகவும் இருக்கிறது. மேலும் கடந்த சில நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் உங்களை விட்டு இன்று முழுவதும் நீங்க பெறுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று பிரயாணங்களாலும் மாபெரும் ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு யோ இருமுறை யோசித்து செய்வதோடு மற்றவர்களிடம் ஆலோசித்து செய்வது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் பிரயாணம் செய்யும் போதும் மிகவும் கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருந்து விடுவது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாள் கனவுகள் இன்று நினைவாகும் நாளாகவே இருக்கும். இதற்காக நீங்கள் கடந்த சில நாட்களாக பெருத்த முயற்சி எடுத்திருந்தீர்கள். ஆனால் தடையும் தாமதமே வந்தது. இன்று அந்த தடைகள் விலகுவதோடு உங்களுக்கு ஒரு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்திற்கு அஸ்திவாரம் இன்று கிடைக்கும் நாளாக இருக்கும். இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் விலகுவதோடு புது முயற்சியாகவும் நல்ல பலிதமாகும் நாளாகவே இருக்கும். மேலும் வெளி வட்டாரத்திலும் உங்கள் செல்வாக்கும் மதிப்பும் ஓங்கி நிற்கும். இங்கே நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.